حي على الصلاة.
சென்னையிலேருந்து பேசுகிறேன் ஜி.
சொல்லுங்க.
ஜி, ஜக்காத் வந்து ஜி, இப்போ நம்ம ஒரு ஃபேமிலிக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்கு, ஆனால் வறுமைக்குள்ள ஃபேமிலி தான். அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்கு என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்ம வந்து அத்தாவோட தம்பி, நம்ம அத்தாவோட தம்பிங்க, அவருக்கு கொடுக்கலாங்களா?
கொடுக்கலாங்க. அத்தாவோட தம்பி தார சொல்கிறேன், அத்தாவோட கூட பிறந்த தம்பிக்கு உறவினர் ரத்த பந்தம் கண்டிப்பாக அந்த மாதிரி ஆளுக்கு தான் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்கணும். ஆனால் அவர்கள் ஜக்காத்து வாங்குவதற்கு எலிஜிபிளாக இருக்கணும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அவர்கிட்ட நகை இருந்தாலும் இருக்குமோ, நிறையோ வச்சு வெளியே காட்டாமல் வச்சிருக்கிறாரோ, சும்மா வெளியில் வந்து கஷ்டம் மாதிரி வேஷம் போடுறாரோ அப்படிங்கிற டவுட் இருந்தால் அந்த மாதிரி ஆளுக்கு ஜக்காத்து கொடுக்காதீங்க. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும், அவர் ஜக்காத் வாங்குவதற்கு தகுதியானவர், ஜக்காத் கொடுக்குற அளவுக்கு நகையோ பணமோ அவர்கிட்ட இல்லை அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். டவுட்டாக உள்ளவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது.